Vaidehi Herbert. Vaidehi Herbert இவர்களை பற்றி கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழுக்கு பெருந்தொண்டாற்றிருக்கிறார். தன்னந்தனியாக ஒரு நபராக தமிழுக்கு பெருந்தொண்டாற்றிருக்கின்றார். ஒரு இந்திய அரசு, ஒரு தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டியதை தனி ஒரு ஆளாக செய்திருக்கிறார். மிகவும் போற்றப்பட வேண்டியவர், பாராட்டப்பட வேண்டியவர். தனது ஓய்வு காலத்தில் முறையாக தமிழ் பயின்று சங்க இலக்கியங்கள் அகநானூறு, புறநானூறு, ஐங்குறுநூறு, நற்றிணை போன்ற அனைத்து இலக்கியங்களையும் மிக எளிய நடையில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். எளிமையான செயல் அல்ல, மிக கடினமான செயல். ஆனால் தன்னந்தனியாக தனது சொந்த செலவில் அவற்றை செய்து முடித்திருக்கிறார். இந்திய அரசும் தமிழ்நாடு அரசும் இவரை கௌரவித்திருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. கட்டாயம் போற்றப்பட வேண்டியவர். இதே ஒருவர் மலையாளத்திலோ மராத்தியிலோ எழுதியிருந்தால் அவரை மிகவும் கொண்டாடுவார்கள். தமிழ் சமூகம் ஏனோ இப்படி கொண்டாட தவறுகிறது. கட்டாயம் போற்றப்பட வேண்டியவர் Vaidehi Herbert அவர்கள்.